டீநியூக்ளியரைசேஷன் அப்படின்னு சொல்றது என்ன? ஒரு நாடு நியூக்ளியர் நாடாக இருக்கு அப்படின்னா அந்த நாட்டிலிருந்து நியூக்ளியர் அணு ஆயுதங்களை அகற்ற வேண்டும், அணு ஆயுதங்களை இனிமேல் அவங்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் டீநியூக்ளியரைசேஷன். இந்த டீநியூக்ளியரைசேஷனை செய்யறதுக்கு பல நாடுகள் ஒரே ஒரு நாடை மட்டும் இரையாக வைத்திருக்கிறார்கள். அது யாருமே கிடையாது, வடகொரியா தான். பேச்சுவார்த்தை நடத்தலாம் வடகொரியா, நம்ம இரண்டு பேருமே நண்பர்கள், நம்ம இரண்டு பேருமே ஒரே தாயினுடைய பிள்ளைகள். ஏன்னா கொரிய தீபகற்பம் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதன் பிறகுதான் அது வடகொரியா தென்கொரியாவாக மாறுது. அதில் வடகொரியா அப்படிங்கிறது கம்யூனிச சித்தாந்தமாக இருக்கக்கூடிய ரஷ்யா சீனாவின் பக்கமும், தென்கொரியா அப்படிங்கிறது முதலாளித்துவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளின் பக்கமும் போகிறது. இப்போதும் வடகொரியா தென்கொரியாவினுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா கம்யூனிசம் வர்சஸ் முதலாளித்துவம் அப்படிங்கிறது தான் ஈஸியாக சொல்லப்போனால். பட் உண்மையிலேயே சீனாவும் ரஷ்யாவும் ஃபாலோ பண்ணுறது ஒரிஜினல் கம்யூனிசமா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் ஏகப்பட்ட பொய் பிரட்டுகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி வடகொரியா தென்கொரியா பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்களே அப்படின்னு சொன்ன செய்தியை இன்னைக்கு வடகொரியா மறுத்திருக்கிறார்கள். டீநியூக்ளியரைசேஷன் செஞ்சு தான் நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் அப்படின்னா அது ஒரு ட்ரீம் மட்டும்தான். அந்த ட்ரீமுக்கு நாங்கள் பலியாக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி கிம் அவர்கள் பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தென்கொரியா அமெரிக்காவுக்கு எதிராகவும் சில செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்கா எங்களுடைய இரண்டு நாடுகளுடைய நட்பை விரும்புவதில்லை, இரண்டு நாடுகளுமே பகை நாடுகளாக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா விரும்புவதாக தென்கொரிய ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தார்கள்.